வணக்கம், இது engalnilam. நான் உங்கள் சுகிர்தன். புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் வந்து ஒரு எட்டு பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. ரெண்டு room, hall, kitchen, out hall, பாத்ரூமோட ஒரு வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கரண்ட் வசதி இருக்குது, கிணறு வந்து கிணறு வசதி இருக்குது. எல்லா வசதிகளோடையும் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முக்கியமாக இந்த காணியில இருந்து மருத்துவமனை, கச்சேரி, வங்கிகள், கடைகள், காவல் நிலையங்கள், பிரதேச சபை, எம்ஹெச் ஆஃபீஸ், அதே மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிபொருள் நிரப்பு நிலையம், பாடசாலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரங்களுக்குள்ள தான் வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் இந்த காணியும் இந்த வீடும் வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இந்த காணியும் வீடும் வந்து பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன். மேலதிக விவரங்கள் எல்லாம் வந்து அவருடைய கதைச்சு பேசி நீங்கள் இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். நான் வந்து இதில் உங்களுக்கு விலையம் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் வந்து உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை நான் இதில் உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து அவரோட நேரடியாக கதைச்சு பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். அவரோட நீங்கள் யோசிக்க தேவையில்லை, விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை. நம்பர் தரேன், நீங்கள் அவரோட கதைச்சு பேசி உங்களுக்கு ஒரு கட்டுமான விலைன்னு சொன்னால் நீங்கள் இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோ வந்து கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது வந்து காணிக்காரர் உரிமையாளரே வந்து அந்த வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறார் எனக்கு. ஆகவே வீடியோ கொஞ்சம் கிளியர் குறைவாக இருக்கும். நீங்கள் வந்து நேரடியாகவே காணியை போய் பார்வையிட்டு உங்களுக்கு காணி பிடிச்சிருந்தால் மட்டும் ஆவணங்கள் எல்லாம் வந்து பார்த்து சரி பார்த்து நீங்கள் இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுக்கிணறு, கட்டுக்கிணறுல நல்ல தண்ணியும் இருக்குது பாருங்கள். கட்டுக்கிணறோட நல்ல ஒரு அளவான ஒரு வீடோட எட்டு பரப்பு காணி வந்து அமைஞ்சிருக்குது. எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய மரங்கள் எல்லாம் இருக்குது. பாக்கு மரம், தென்னை மரங்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பயன் தரக்கூடிய மரங்கள் வேறு வேறு மரங்களும் இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்வையிட்டு காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள்கிட்டையும் காணி வீடியோக்கள் எதுவும் இருந்துன்னு சொன்னால் இதில் வந்து விளம்பர சேவை என்று என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தரேன். எனக்கு எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணி வீடுகளையும் வந்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நிறைய காணி வீடியோக்கள் தொடர்ச்சியாக நான் போட்டு கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனல் பிரயோசனமாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.